கொம்பு மாரி இருக்குது, இப்படி பாரு. இந்த ராமமும் இந்த ராமமும் ஒண்ணா.
பாய்ஸ்க்கு இப்படிதான் போடுவாங்க, கேர்ள்ஸுக்கு இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க.
ம் இப்படிதான்.
ஏங்க இதை மட்டும் போடாதீங்க, ஆனா நல்லா வருங்க அப்படின்னு ஆள் மனசு சொல்லுது.
எல்லாம் என்ன சந்தியா, எனக்கு கலர்ஃபுல்லாக இருக்கா?
இன்னைக்கா இன்னைக்கு செகண்ட் சாட்டர்டே, புரட்டாசிக்கு படைக்கணுமா?
ம்
சரி, அதான் காலையில ஃப்ரெஷ் ஆயிட்டேன்.
பாரு, என்ன பண்ண போற?
வாங்க என்ன செய்யறேன்ட்டு பார்க்கலாம்.
శ్రీనివాస శ్రీ వెంకటేశ భక్తవత్సల భాగవత ప్రియ నిత్య నిర్మల నీలమేఘ శ్యామ.
என்ன பண்ற?
மாவிளக்கு அரிசி தாளிக்கிறேன்.
அந்த உளுந்து அரிசி ரெண்டும் எதுக்கு?
உளுந்து வடைக்கு, அரிசி வந்து மாவிளக்கு.
ம் ம் என்ன பொட்டா?
ஏங்க இங்க வாங்க, வந்து பொட்டு வச்சுக்கோங்க. ம்
என்ன பொட்டு வைக்கிறது என்ன நம்ம பண்ற?
நாமம்
இத்தனை வருஷத்துல யாரும் எனக்கு ராமம் போட்டதே கிடையாது.
அதான் நான் போட்டேன்.
அதான் கல்யாணம் ஆன அன்னைக்கே போட்டேன்.
ஆஹா,
ஏய், என்ன இது மாட்டு கொம்பு மாரி இருக்குது, இப்படி பாரு.
இருக்கும் இருக்கும். சாமி நாமத்தை அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
எது நீயே பாரு, இங்க பாரு, மாட்டு கொம்பு.
இருங்க, பாதம் வைக்க.
காலை தூக்கி இப்போ தலையில வைக்க போற பாகுபலி மாரி.
ஓகே, எவ்வளவு அழகா போட்டுக்கிற பாருங்க. இருங்க போயிட்டு
ஐயோ, அது ஆடா?
Ready ready.
அது அடியில் பண்ணு, அடியில் உட்காந்துருந்தாண்டோ.
ம் இப்படி பார்க்கல பெருமாள் குண்டா தான் எப்படி இருப்பாரு? அப்படி இருக்கிறாரு. சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா.
இன்னும் கரெக்ட் கரெக்ட். அதே அதே.
யாரோ விசில் அடிக்கிறாங்க.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க. நெக்ஸ்ட் நான் போட போறேன்.
ஓ, அப்ப நீ நெத்தியில போட்டிருக்கிறது ராமமா? இதுதான் உங்க ஊர்ல ராமமா?
ஏங்க
என்னைய மட்டும் இவ்வளோ அண்டா பெருசுக்கு போட்டு வச்சுட்டு நல்லா பாருங்க. இந்த ராமமும் இந்த ராமமும் ஒண்ணா.
பாய்ஸ்க்கு இப்படிதான் போடுவாங்க, கேர்ள்ஸுக்கு இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க.
ம்.
பிரமாதமா இருக்குது. நம்ம வந்து போடுவோம் சொல்லு. இந்த அந்த கால்ல ஏன் தலைவா இருக்கு, இந்த கால்ல வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir S I sir, S I S I sir.
பைத்தியமா இவன்?
ஏன் தெரிய மாட்டேங்குது பூ வைக்கிறது. வேற எங்கெங்க இருக்கு பூ? ஏங்க நாங்க போய் நாராயண கோபாலா கேளுங்க.
யார்கிட்ட கேட்கணும்?
ஒரு மூணு வீட்டில் வாங்கிட்டு வாங்க. நாராயண கோபாலா அப்படி ரெண்டு கையில பிடிச்சிக்கோங்க. வச்சுட்டு நாராயண கோபாலா கேட்டுட்டு அவங்க அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு துளசியை பிச்சு அவங்களுக்கு தரணும். ஓகே, அம்சமாக இருக்கு. போயிட்டு வாங்க.
நாராயண நாராயண. நேற்று நீ தானே போறன்னா, நீ நான் என் கையில சொம்பு கொடுத்தேன் கொடுன்ற.
ம் நீங்க தான் போய் கேட்கணும், கேட்டு வாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நாராயண கோபாலா
நாராயணா கோபாலா.
ஸ்ட்ரைட்டா நில்லு.
எனக்கு பொருளை வீட்டுல
நாராயண கோபாலா கேளுங்க. நாராயண கோபாலா.
நாராயண கோபாலா.
ஆ அரிசி சும்மா ரவுண்டு போட்டு விடணும். நாராயண கோபாலா.
நாராயண கோபாலா.
ஆ ம் துளசி கொடுங்க, கொஞ்சோண்டு அரிசி கொடுங்க. ஓகே வாங்க. நாராயண கோபாலா.
ஐயோ, சிரிக்குதே. இங்க வந்து நீங்க அரிசி கொடுக்கணும்.
அரிசி கொஞ்சமாக போடணுக்கா. அரிசி கொஞ்சம் போட்டு விடுங்க.
அரிசி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி
ஆ அனுப்பிச்சி விடுங்க.
அடுத்து ஆ
காசுலாம் இல்லை, அரிசி மட்டும் கொஞ்சமாக சும்மா ஒரு கைப்பிடி இருந்தால் போடுங்க போதும்.
வேற சொம்பு சொம்புனாலே
போதும், நம்ம ரெண்டு பேருக்கு சொம்பு சின்னதாக போதும். நிறைய பேருக்கு நிறைய சொம்பு வாங்கிட்டு வரணும். சூப்பராக இருக்குது பூசு.
என் மூக்கு சைஸுக்கு தான் இருக்குது சொம்பு. போதும் போதும் போதும்.
ம் கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
உங்களுக்கு ஆசீர்வாதம்.
நாராயண கோபாலா பெருமாளுக்கு. ம் வாங்க
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
வாங்க பெருமாளே. வச்சிருங்க, சுவாமி ரூமில் வச்சிருங்க.
சந்தியா, இதெல்லாம் வாங்கின்னு வந்தாச்சு. அரிசிலாம் வீடு வீடா வாங்கின்னு வந்தாச்சு.
ம்
அது வச்சாச்சு. இப்ப அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து சாப்பாடு வச்சிருக்கேன்.
ம்
கலவை சாதத்துக்கு புளி ஊற வச்சுக்க போறேன்.
கலர் சாதமா?
புளி சாதம். ம் கலவை சாதம் தான் இன்னைக்கு.
கலவை சாதமா?
ம் லெமன் சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல்,
ம்
வடை, இதெல்லாம்
ம் ம்
கொஞ்சமா ஊற வச்சுக்கிறேன் புளி.
ஓகே. இப்போ என்ன பண்ண போற?
இதுவா காலைல விளக்கு மாவுக்கு கழுவி காய வச்சேன்ல, அதை அரைச்சி எடுத்துக்க போறேன்.
ம் ஆமா. ம்
அது கூட ஒரு ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன்.
ஓய், அரைச்சி இருந்தா இப்ப என்ன எடுத்து ஊற வைக்கிறா?
ம் சரியா அரைக்கல. சரி அதான் ஊ ம் அதான் ஊர்ல போல, ஆஹ் கொஞ்சம் ஊற வச்சிட்டேன்.
அது தனியா அரைக்கல, ஊற வச்சு இருந்துக்கிறியா ஊற?
ம்
இப்ப இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் எப்படி கவரை வேஸ்டே ஆக்காம வெல்லம் உடைக்கிறதுன்னு கத்துக்கணும்.
ம் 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 நீங்க அப்ப கவர்ல ஓட்ட விழாத உடைக்கணும்.
லைட்டா
இப்ப நான் வந்து பாப்பேன் ஓட்ட இருக்குதா என்னன்னு.
ஒரு ரெண்டு மூணு ஓட்டை மட்டும் விடலாம்.
ஆ அப்ப நீங்க அந்த டைலாக் சொல்லக்கூடாது. அரையுது
ஆ
அரையுது அரையுது அரையுது.
ஆனா அரையல. ஆ
எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுருங்க.
அதுதானே காலங்காலமா பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்னது இது?
விளக்கு மாவு,
விளக்கு மாவா இட்லி மாவா?
விளக்கு மாவு தான். நான் எப்படியோ ரெடி பண்ணிடுவேன், நீங்க அதெல்லாம் இது பண்ணக்கூடாது.
அதைத்தானே பண்றீங்க எப்பயும்.
ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன்ல விளக்கு மாவு.
அதான் கோவிந்தா ஆயிடுச்சா?
ஆஹ் ஏழு கோவிந்தெல்லாம் ஆகல, சூப்பரா வரும் பாருங்க.
கோவிந்தா கோவிந்தா, விளக்கு மாவு கோவிந்தா
எப்படி வருதுன்னு மட்டும் ஷேப்பா அழகா புடிச்சு வைப்பேன்.
கோவிந்தா கோவிந்தா,
கோவிந்தாலாம் இல்ல, அழகா வரும்.
விளக்கு மாவு கோவிந்தா.
எப்படி வந்தாலும் கோவிந்தா சொல்லிட்டு நீங்க தான் சாப்பிடணும், அதனால பாத்துக்கோங்க, புரியுதா? ம் காய வச்சுனே ஈரெல்லாம் போயிட்டுமா.
என்னது இது? அந்த சட்டி ஓட்டுறதுக்கு பசங்க விவேக் ஒரு இதுல பண்ணுவாப்லையா, அது அது காட்டு.
ஏங்க இப்ப நான் காய வச்சு அதை சரி பண்ணிடுவேன்.
என்னது இது? காய வச்சு சரி பண்றியா?
ம்
கடைசி வரைக்கும் கரெக்டா பண்ண மாட்டேன், தப்பா பண்ணிட்டு அது சரிதான் பண்ணுவேன்.
ம்ஹும். எல்லாரும் ஒரு விதமா பண்ணுவாங்க, நான் தனி விதமா பண்ணுவேன்.
அதான் என்னைய வச்சு பண்றிய போதாது.
ம் போதும் போதும்.
நல்லா பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் விளக்கு மாவு.
ஏங்க விளக்கு மாவு இல்லை இது, இப்ப காய வச்சுட்டு வாங்க இது ஃபேனு கிட்ட போயிட்டு.
அந்த சட்டியில ஓட்டை இருக்குது, அதை ஓட்டுறதுக்கு பசை.
பாவா இந்த சொல்லக்கூடாதுங்க.
ஓய், அந்த சட்டி எதுக்கு எடுக்கிற?
எந்த சட்டி இதுவா?
ம்,
இத வச்சுதான் இன்னைக்கு மெயின்.
என்ன மெயின்
இத வச்சு சக்கரை பொங்கலும் சும்மா சட்டியை வச்சு இல்ல, உள்ள இருக்க அரிசியை வச்சு சக்கரை பொங்கலும் கொஞ்சம் சக்கரை பொங்கல் கொஞ்சமா பொங்கி வச்சு அதுல தயிர் ஊத்தி வெல்லம் வச்சு படைப்பாங்க.
எது? அந்த சட்டியை வச்சு. ஆ ம்,
அதுவும் செய்ய போறேன். அதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல் தெரியுங்களா? இதெல்லாம் விட ஏங்க இத மட்டும் போடாதீங்க, ஆனா நல்லா வருங்க அப்படின்னு ஆழ் மனசு சொல்லுது.
எல்லா டிஷ்ஷுக்கும் அதானே சொல்றது.
இல்லைங்க இது நல்லா வரும், ஆனா இதை போடாதீங்க. என் ஆழ் மனசு சொல்லுது நல்லா வரும். இன்னும் என்ன ஐட்டம் இருக்கு? வடை, உருளைக்கிழங்கு, அப்பளம், பாயாசம், நாலு.
என்ன சந்தியா, எல்லாம் ரெடியா?
உம் படுத்துடலாமா?
என்னென்ன செஞ்சிருக்கிற?
நானா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், சக்கரை பொங்கல், வடை, பொரியல், பாயாசம், அவ்வளவுதான்.
ம் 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 பாயாசம் சூப்பரா இருக்கு மெனுலாம்.
ம் நல்லா இருக்கா? சரி வாங்க சாமி கும்பிடலாம்.
ம்
காசு காசு போடுறேன்.
என்ன பண்ற?
காக்காய்க்கு காக்காய்க்கு வைக்கணும்னு அத்தை சொன்னாங்க.
ம்
காக்காய்க்கு போய் நம்ம வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும்.
ம் ம்
ஏங்க என் மேல சாப்பிட்டா
ம். நான் சாப்பிட்டு சொல்றேன், சாப்பிட்டா வந்திருக்குதா சாப்பிடாம வந்திருக்குதான்ட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அக்காவை கூட சொன்னா நீ என்ன குருவி மாரி கத்தின்னு இருக்கிற.
காக்கா வரல, சரி வந்து சாப்பிடும்.
உனக்கும் வரல.
காக்கா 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 வரட்டுமா? போலாமா?
அது ஏதோ குயில் கத்துதுன்னு நினைச்சு போயிடுச்சு போறேன். போ. ஓய், என்னைய கேட்டல, இப்ப நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்றது.
ம் சொல்லிட்டா போச்சு. ஸ்வீட் தந்து ஆரம்பிக்கணும்.
ம்
ஆஹா, சக்கரை பொங்கல் வாயில வச்சனே கரையுது.
வாயில வச்சோன்னே கரைதாங்க.
ம்
வேகம் தானே இருக்கு கொஞ்சம்.
இல்ல, சக்கரை பொங்கல் இப்படிதான் இருக்கும். ரொம்ப குறைவா இருந்தாலும் நல்லா இருக்காது.
ஆ அடுத்து.
நெக்ஸ்ட் புளி சாதம் பிரமாதம்.
ம் அடுத்து.
அது இல்லாம அதுவும் சூப்பரா இருந்துச்சு.
அடுத்து.
அடுத்து தயிர். ஆஹா, நெக்ஸ்ட் பொட்டேட்டோ நல்லா கிறிஸ்பியா டேஸ்டியா இருக்கு. என் வடை பரவாயில்ல, மிக்சியில அரைச்சே இவ்வளவு சூப்பரா டேஸ்டா வந்திருக்கு. இது எல்லாத்துலயும் ஒரு விஷயம் என்னன்னா, உப்பு டேஸ்ட் பார்க்காமலே எல்லாத்துலயும் கரெக்டா இருக்குதுங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்குது.
ம் ம் ஆச்சரியமா இருக்கா?
நான் சமைத்த சமையலா இது அப்படின்னு. பாயாசம் குடிப்போமா? ஆஹா, அல்டிமேட், சூப்பரா இருக்கு எல்லாமே, டேஸ்டா இருக்கு.
ம்
என் கைக்கு தங்க வளையல் வாங்கி போடுங்க, தங்க வளையல்.
தங்க வளையல் இதோ போய் ஆர்டர் கொடுத்துட்றேங்க.
ம் ஆ சரிங்க, நீங்க சொல்லணுங்க வாங்கி போடுறேன்னு.
ம் ம் வாங்கி போட்டுடலாங்க.
சரி.
வேற எதனா சொல்ல விருப்பப்படுறீங்களா?
இல்லைங்க, மோதிரம் ஏற்கனவே போட்டீங்க, வளையல் மட்டும் போட்டு விட்டுருங்க.
ம் ம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு எதனா சொல்ல விருப்பப்படுறீங்களா?
சரி, ஏதோ சொல்ல விருப்பம் இல்லைங்க, அவங்கதான் சொல்லணும் இந்த விளாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படி சொல்லி.
ம் ம் சரிங்க. ம் எல்லாரையும் லைக் ஷேர்லாம் பண்ண சொல்லு.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல தொடர்ந்து என்னோட வீடியோஸை பார்க்க என்னோட சேனல் லைக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிக்கணுமா?
பாய்.
லைக் பண்ணீங்கன்னா தான் உங்க வீடியோ பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பார்க்க முடியும்.
சரி,
பைத்தியமே வளராத.
என்ன சொல்லலாம்?
என்ன சொல்லலாம்? என்ன தேச்சும் சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய். அதேமாரி உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு டைலாக் சொல்றேன். அந்த இதுக்கு விளக்கு மாவு கரைச்சி அது எங்க?
விளக்கு மாவு கொஞ்சம் நீர்க்க போயிடுச்சா, அதனால சுவாமி கிட்டே வச்சுட்டேன், கிண்ணத்துல போட்டு வச்சுட்டேன்.
ஆ ம் ம் அடை பண்ணி வச்சிருக்கிறேன்.
அடை இல்ல, இங்க அடைன்னு பிளேட்ல வச்சாதான் அடைன்னு சொல்லி நான் குழியான கிண்ணத்துல வச்சுட்டேன்.
ம் கூழியா?
உம் கூழெல்லாம் இல்ல, இப்ப கட்டியாதான் இருக்கு.
கூழ்.
வெல்லம் போட்டதுனால கொஞ்சம் இலகிடுச்சு.
என்ன யாருன்னா அந்த அடை என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க, அதுக்குதான்.
அது அப்புறமேட்டா காமிக்கிறேன்.
ம் அதை போய் எட்டுனா போ.
அப்புறம் காமிக்கிறேன், வேணாம் வேணாம், நோ நோ நோ.
போய் எட்டுனா எட்டுனா கிளம்பு கிளம்பு.
ஆஹாஹா, அது ஷோ பண்ண மாட்டேன் நான்.
ம் சரி, ஓகே, பாய்.
பசிக்குது, இப்ப முதல்ல சாப்பிடணும். பாய்.